தமிழக விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் உள்ளத்தனை ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. நம்ம வந்து நம்ம உள்ளத்தனை ஒரு சேனலில் நிறையா வந்து மீன் அமிலம் சார்ந்த வீடியோ பார்த்துருப்போம். ஸோ அப்படின்னு நிறையா நபர்கள் வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்குது. மீன் அமிலம் தயாரித்தல், அதை வந்து எப்படி பராமரிக்கணும், எந்த மாதிரி பயிர் கொடுக்கலாம்னு டவுட் இருக்குது. ஸோ அதுக்காக திரும்ப ஒரு புது வீடியோ இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போட்டுட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அக்டோபர் மாதம் ஓகேங்களா பதிவு பண்ணிகிட்ருக்கோம். பொதுவாக வந்து இந்த மீன் அமிலம் தயாரிப்பு எப்படி பயன்பண்ணணும் ஒன்று ஒன்றா அந்த வீடியோவில் முழுசாக சொல்ல போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். பொதுவாக நம்ம மீன் அமிலம் தயாரிக்க வந்து என்ன தேவைன்னா, இருக்கிறதுல இயற்கை விவசாயமோ இல்லை செயற்கை விவசாயம் எது பண்ணாலும் சரி, மிக ஃபாஸ்ட் ரிசல்ட் உங்களுக்கு கொடுத்த உடனே பயிரில் ஒரு தெளிவு, ஒரு க்ளோவிங் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையாக தயாரிச்சிக்கலாம், ரொம்ப நாள் வச்சுக்கலாம். நிறையா ப்ளஸ் இருக்கிறதால தான் மீன் அமிலத்தை பெரு விவசாயிகள் வந்து சிறு விவசாயிகள் வந்து வீட்டு தோட்டம் வச்சுருக்க முதல் கொண்டு விரும்புகிறாங்க. இன்றைக்கி மீன் அமிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ரெவல்யூஷன் தமிழ்நாட்டில் பண்ணிகிட்ருக்கு. நிறையா நபர்கள் வந்து அதை வாங்கி பயன்படுத்திட்டு அதோட தேவை தெரிஞ்சு உற்பத்தி பண்ணி தனியாக வச்சுக்கிறாங்க. சில பேர் விற்பனை பண்ணுறாங்க, எங்களை மாதிரி நிறையா பேர் விற்பனை பண்ணுறாங்க. இது ஒரு பெரிய விஷயம்னா, நம்ம மண்ணில் போடக்கூடிய ஃபெர்டிலைசர் கெமிக்கல் அந்த நைட்ரேட் உப்போட அளவு மிகப்பெரிய அளவு குறைக்கிறதுக்கு மீன் அமிலம் பெரிய அளவு வந்து உதவி செய்யுது. ஸோ அதனால் நம்ம இந்த விஷயத்துக்கு வருங்காலங்களில் மீன் அமிலத்தோட தேவை இன்னும் அதிகரிக்கும். அதனால தான் தொடர்ந்து நம்ம நிறையா விழிப்புணர்வு வீடியோ போட்டுருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்து நீங்கள் மீன் அமிலம் த சொந்தமாக தயாரிச்சிக்கலாம். தயாரிக்க முடியாத நபர்கள் நம்ம உள்ளத்தனை ஒரு தொடர்பாக நம்ம விற்பனைக்கு தயாராக வச்சுருக்கோம். நீங்கள் பார்க்கறது வந்து நம்ம மீன் அமிலம் உள்ளத்தனைவரோட மேம்படுத்தப்பட்ட மீன் அமிலம் தயாரிப்பு இடம் ஓகேங்களா. நம்ம வந்து அது என்ன மேம்படுத்தப்பட்ட அப்படின்னா அப்டேட் வெர்ஷன். என்னென்னா நம்ம சராசரி மீன் அமிலமும் ரொம்ப சிறப்பு தான், எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம அதை இன்னும் கொஞ்சம் இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். பொதுவாக மீன் அமிலம் தயாரிக்க என்ன மாதிரி பொருட்கள் தேவைப்படுனா, முதல்ல வந்து கொள்கலன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பிளாஸ்டிக் கண்டெய்னர். ரீசன் என்னென்னா, மற்றதில் நீங்கள் வேறு எதாவது க பண்ணிங்கன்னா கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும், பிளாஸ்டிக்கில் இருந்தாலும் நடக்காது. நல்லா ஹெல் ஹெவியான பிளாஸ்டிக் கண்டெய்னர். நம்மளுக்கு பாருங்கள் எல்லாமே ஒன் டுவெண்ட்டி லிட்டர். லைட்டுனா வெடிக்க வாய்ப்பு இருக்குது. நல்லா ஹெவியான கலனாக இருக்கணும், அது சுத்தமான கொள்கலனாக இருக்கணும். ஸோ நம்ம அது ஒன்று வேணும். மீன் அமிலம் தயாரிக்க தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா கடல் மீன் கழிவுகள், நாட்டு சர்க்கரை, சல்ஃபர் இல்லாத நாட்டு சர்க்கரை, கனிந்த வாழைப்பழம், அப்புறம் தயிர், பேரிச்சம்பழம், இதுதான் தேவை. நிறைய நபர் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மீனில் தயாரிக்கலாமா, ஏரி மீனில் தயாரிக்கலாமான்னு கேட்குறாங்க. ஸோ அது உங்கள் விருப்பம். பட் கமர்ஷியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடல் மீன்கள் தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ஓகேங்களா. நாட்டு மீன்களில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அளவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அமினோ அமிலங்கள் அளவும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடல் மீன்களை தான் நம்ம தயாரிக்கணும் ஓகேங்களா. நாட்டு மீனில் தயவுசெய்து விற்பனைக்கு தயாரிக்க வேண்டாம். சொந்த தேவை இருக்குது, உங்கள்கிட்ட ஒரு ஏரி இருக்குது, பண்ணை இருக்குன்னா தாராளமாக தயாரிக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. ரிசல்ட் அதுவும் நல்லா தான் இருக்கும். ஏரி மீன்கள் வந்து கடல் மீன்களும் ரிசல்ட் இருக்காது, அவ்வளோ வேறு ஒன்றும். அது மாதிரி வந்து மீன்களை தயாரிக்கலாமா, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா மீனோட கழிவுகளை தயாரிக்கலாமா நிறைய பேர் கேட்குறாங்க. முழு மீன்களை தயாரிக்க வேணாம். ஏன்னா மீன்களோட தலைகளையும் குடலில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான omega acids, fatty acid, omega three, omega six மாதிரி அமினோ அமிலங்கள் இருக்குது. பயிர்களுக்கு தேவை அந்த அமினோ அமிலங்கள் தான் தேவை ஓகேங்களா. அதனால தான் வந்து பயிர்கள் வந்து ஒரு வளர்ச்சிக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக என்ன சொல்கிறதுனா ஒரு மாதிரி புத்துணர்ச்சியாக வைக்க முடியும். நீங்கள் மீனோட திசுக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ப்ரோட்டீன்ஸ் நிறையா இருக்கும். ஸோ அதனால் நம்ம நமக்கு தேவை இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொழுப்புகள், அந்த அமினோ அமிலம் இல்லாமல் மீனோட தலைகளையும் குடல்களை போட்டாலே போதும், அது நமக்கு நல்ல குவாலிட்டியான மீன் அமிலம் கிடச்சிரும். அடுத்து நிறைய விவசாயிகள் என்ன கேட்கணும்னா, எத்தனை நாள் வச்சுருந்தா அந்த மீன் அமிலம் தயாராகும்? பொதுவாக என்ன சொல்லணும்னா ஒரு லைஃப் சர்க்கிள் சொல்லுவாங்க, ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸில் வந்து தயாராகணும். சொந்த தேவைக்கு இருபத்தொரு நாள் போதுமானது. மீன் அமிலம் எத்தனை நாள் அதிகமாகுதோ அதிகமாக அதிகமாக அதோட குவாலிட்டி உங்களுக்கு வந்து அதோட டென்சிட்டி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு அறுபது நாள் எழுபது நாள் நீங்கள் மீன் அமிலம் வைக்கிறப்ப அதோட குவாலிட்டி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம மேம்படுத்தப்பட்ட மீன் அமிலம் தயாரிக்கிறதுக்கான முறையை பார்க்கலாம். முதல்ல வந்து ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்கிறோம். அதில் நம்ம தனியாக வந்து இந்த மீன் அமிலத்துக்கு தேவையான விநியோகிக்க தயாரிக்கணும். கனிந்த வாழைப்பழங்கள், கனிந்த வாழைப்பழம் நம்ம ஏன் போடணும்? அதெல்லாம் என்ரிச் பொட்டாஷ் இருக்குது. அழுகிய வாழைப்பழம் தயவு செய்து போடாதீங்க, கனிந்த வாழைப்பழம் போடுங்க. அழுகிய வாழைப்பழம் போட அதில் தேவையில்லாத பாக்டீரியா வந்து இந்த செயல்பாடை குறைச்சிடும். கனிந்த வாழைப்பழம், பேரிச்சம்பழம், தயிர். பத்து கிலோ மீன் அமிலம்னா கனிந்த வாழைப்பழம் ஒரு கிலோ, அரை கிலோ பேரிச்சம்பழம், நூறு எம்எல் தயிர். ஓகேங்களா? அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. டென்னு டென் இஸ்ட் ஒன் வந்து வாழைப்பழம், ten is to zero point five வந்து பேரிச்சம்பழம், ten is to zero point one வந்து பார்த்தீங்கன்னா கட் தயிர் விநியோகம். இதெல்லாம் வந்து நீங்கள் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு பஞ்சாமிர்தம் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கண்டெய்னரில் முதல்ல வந்து நீங்கள் போடக்கூடிய விஷயம் என்னென்னா மீன்களை போடணும். ஏன் மீன்களை போடணும்னா நிறைய பேர் சர்க்கரையை போடுவோம். சர்க்கரையை போட்டால் சர்க்கரை அங்கேயே கரையாமல் இருக்கும். அப்போ நீங்கள் மீன்களை போட்டு அடுத்த லேயரில் சர்க்கரை, அதுக்கு அடுத்த லேயரில் இந்த இந்த பேஸ்ட் மாதிரி இருக்கிறத நீங்கள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா நீங்கள் பசைஞ்சு ஒரு பஞ்சாமிர்தம் மாதிரி ஒரு நல்ல ஒரு கொச்சு வச்சோ நல்லா கிண்டுறப்ப உங்களுக்கு குவாலிட்டியான மீன் அமிலத்துக்கான ஒரு மிக்சர் ரெடி ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் நல்லா காற்று போகாத அளவு நல்லா மூடி வச்சிங்கன்னா ஒரு அறுபது நாள் ஐம்பது நாளுக்கு அப்புறம் அங்கே டென்சிட்டியான மீன் அமிலம் கிடைக்கும். ஏன் எங்கள் மீன் அமிலம் டென்சிட்டியாக நிறைய பேர் கேட்பாங்க, உங்கள் மீன் அமிலம் ஏன் டென்சிட்டியாக இருக்குது? நம்ம வீட்டு ஆர்கானிக் மீன் அமிலம் குறைஞ்சபட்சம் ஒன் ஆயிரத்தி இரநூறு கிராம் ஒரு கிலோ வெயிட் இருக்கும், ஒரு லிட்டரோட வெயிட். அதிகபட்சம் ஆயிரத்தி முந்நூற்றம்பது கிராம் வரைக்கும் வரும். ஏன் அந்த டென்சிட்டி நமக்கு கிடைக்குது, மற்றவங்களுக்கு கிடைக்கல? நம்ம ஒவ்வொரு முறையும் அந்த பழைய மதர், அந்த மதர்னால் அந்த நுரைத்தல் முறையில் மதர்னால் அந்த பழைய கல்ச்சரு. இப்போ நம்ம புறமோர் ஊற்றுற மாதிரி நாங்கள் நிறைய கொடுப்போம் மதர்ஸ். ஒரு ஏக்க ஒரு ஒரு பேரலுக்கு ஒரு லிட்டர் அளவு கொடுப்போம். ஸோ அந்த பழைய பொருளை கொடுக்குறப்ப ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி கிடைக்கும். இருபத்தொரு நாளுக்கு சுழற்சி பத்து நாளில் முடிஞ்சிடும். அப்புறம் அறுபது நாள் வச்சுருக்கப்ப நூற்றி இருபது நாளுக்கான நுரைத்தல் நடந்திருக்கும். அப்போ நமக்கு குவாலிட்டியான ஒரு பொருள் கிடைக்கும். நீங்களும் அந்த மாதிரி பழைய மதர் கொடுத்து பண்ணுறப்ப ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி இருக்கும். அந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி மூடி வச்சிடணும். இங்கே நம்ம இங்கே வந்து மரத்தடி நிழலில் வச்சுருக்கோம். நீங்கள் இது மாதிரி மரத்தடி நிழலில் தென்னை மரம், தேக்கு மரம் மாதிரி நிழல்லாம் நீங்கள் தாராளமாக அப்படி ஒரு ஓப்பன்லேயே வைக்கலாம். க்ரீன் ஷேடு நம்ம இப்போ கட்டிடுவோம். நீங்கள் ப்ளைன்ஸில் வைக்க வச்சிங்கன்னா வெயில் சூரிய ஒளி போட்டால் தேவையில்லாத கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். அதை நம்ம பண்ணாமல் பார்த்துக்கணும். இல்லை இருட்டான ரூமில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை மாதிரி எல்லோரும் என்ன மீன் நம்மளை எப்படி வடிகட்டுறது கேட்குறது, அது ரொம்ப சிக்கலான விஷயம் தான். நாங்களே ஆட்கள் வச்சு ஒரு ஒரு பேரில் வடிகட்ட கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஆகும். அது நீங்கள் கொஞ்சம் பொறுமை காத்து தான் ஆகணும். ஒரு நல்ல இந்த சாத்துக்குடி சாக்கு, இந்த வெங்காய சாக்கெல்லாம் வரும் பார்த்தீங்களா, சந்தில் சாக்கு, அதில் நீங்கள் வடிகட்டினா அல்ல அழுத்தி அதை அள்ளி போட்டு கொஞ்சம் புழிஞ்சு எடுக்கணும். அது கொஞ்சம் சிரமமான வேலை தான். பட் அப்படி பண்ணால் உங்களுக்கு குவாலிட்டியான மீன் அமிலம் கிடைக்கும். சரிங்களா? அப்புறம் வந்து
விவசாயத்துக்கு அது எவ்வளோ பயன்படுது?
ம் நம்ம நிறையா நபர்கள் வந்து கேட்டால் விவசாயத்துக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம், எந்த பயிருக்கு பயன்படுத்தலாம் கேட்குறாங்க. அத்தனை பயிருக்கும் பயன்படுத்தலாம். விவசாயத்தில் இருக்க அத்தனை பயிருக்கும் பயன்படுத்தலாம்.
பொதுவான அளவு வந்து பார்த்தா ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு எம்எல், இது வந்து ஸ்டாண்டர்டான அளவு. நீங்கள் இளம்பயிராக இருந்தால் எண்பது எம்எல் எழுபது எம்எல் ஆக்கலாம். நாற்று நட்டுறீங்க, ஒரு வேர்க்கடலை போட்டிங்கன்னா ஓகேங்களா. மற்ற பயிருக்கு ஒரு நூறு எம்எல் தரலாம். மா கொய்யா அந்த மாதிரி ஒரு பெரிய பயிராக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு நூற்றி இருபது எம்எல் வரலும் போகலாம் பத்து லிட்டர் தண்ணிக்கு, அதான் சரியாக இருக்கும்.
தென்னை கொடுக்குற மாதிரி இருந்தால் எவ்வளோ கொடுக்கும்?
தென்னை பயிருக்கு கொடுக்கணும்னா ஒரு மரத்துக்கு ஐம்பது எம்எல் வேறு சுற்றி ஊற்றிடலாம். ஒரு மரம் தண்டு இருக்குன்னா அது ஒரு நாலு அடி தள்ளி ஐம்பது எம்எல் மீன் அமிலம் ஒரு அஞ்சு லிட்டர் வரைக்கும் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வேறு சுற்றி ஊற்றினா அழகாக எடுத்துக்கும். ரூட் ஃபீடிங் பண்ணுறதை விட இது ரொம்ப பெஸ்ட்டு. இல்லை நீங்கள் என்ன பண்ணலாம், கடப்பாறை நாலு கூற்று கூத்திட்டு நீங்கள் அதில் ஊற்று ஊற்று ஊற்றுனீங்கன்னா சீக்கிரமாக எடுத்துக்கும். ஸோ ரூட் ஃபீடிங் பண்ணுறது வந்து பெஸ்ட்டு தான். பட் நீங்கள் தனியாக ஒரு ஆட்கூலி செலவு வரும். ஸோ அதுக்கு நீங்கள் இப்படியே பண்ணிட்டு போயிடலாம் ஓகேங்களா. மாமரத்துக்கு பார்த்தீங்கன்னா நூறு எம்எல் வரும் தரலாம். நூறு எம்எல் எடுத்து ஒரு பதினஞ்சு லிட்டர் தண்ணியில் கெனப்பி லேயர் சொல்லுவாங்க. மாமரத்தோட சென்டரில் ஒரு பத்து அடி பதினஞ்சு அடி தள்ளி சுற்றி நீங்கள் ஒரு வட்டம் மாதிரி ஊற்றினா அழகாக எடுத்துக்கும் ஓகேங்களா. ஸோ மீன் அமிலம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே தெளிப்புக்கும் பெஸ்ட்டு, அது மாதிரி தரை வழிக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. தரை வழிக்கு தரமான ஏக்கருக்கு மூணு லிட்டர் தரலாம் நார்மல் பயிர்களுக்கு. வாழை கரும்பு மாதிரி கொஞ்சம் ஹை டென்சிட்டி பயிர்னா ஒரு அஞ்சு லிட்டர் வரைக்கும் தரலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் தரை வழி கொடுக்குறப்ப அதில் இருக்க மைக்ரோ ஆர்கானிசம் நல்லா மண்ணில் நல்லா பெருக்கும். உங்களுக்கு வந்து அது ஒரு இனிப்பு கலந்த புளிப்பு கலந்த பொருள்னால மண்ணில் வந்து அற்புதமான வேலைகளை செய்யும். அது இல்லாமல் வந்து அது P H level three point five three point two தான் இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் தரப்போ உங்களுக்கு மண்ணில் வந்து பிஹெச் லெவல் பேலன்ஸ் ஆகும், நிறைய சப்போர்ட் பண்ணும் ஓகேங்களா. காரத்தன்மைலாம் பேலன்ஸ் ஆகும். மண்ணில் இருக்கிற பாஸ்பரஸ் மாதிரி கண்டென்ட் உடையாத இருக்கிற சத்துக்கெல்லாம் உடச்சி கொடுக்குற சப்போர்ட் பண்ணும். ஸோ அப்போ
இப்போ மீன் அமிலத்தை வந்து தெளிக்கிறதோட தரையில் கொடுக்குறது பெஸ்ட்டா?
ம் இது தெளிக்கிறது பெஸ்ட்டாக தலை கொடுக்குறது பெஸ்ட்டாக டிபெண்ட் the பயிர், எந்த பயிரை பொறுத்து இருக்குது ஓகேங்களா.
அது என்ன இங்கே நேருக்கு நிறைய கேள்வி இருக்குது.
இப்போ நெல் இருக்குன்னு வச்சிங்களா, நெல் இருக்குது, நெல்லை பால் வர வரைக்கும் தெளிக்கலாம். அதுக்கப்புறம் தெளித்தா அரிசி மூட்டாயிடும். ஆனால் அந்த டைம் நீங்கள் தரையில் கொடுத்தீங்கன்னா வர அரிசி எல்லாமே நிறையா டென்சிட்டியோட தரையில் கொடுக்கலாம். நம்ம பயிருக்கு தகுந்து நம்ம மாற்றிக்கணும் ஓகேங்களா. ஒரு வளர்கிற பயிருக்கு நீங்கள் தொடர்ந்து மேலே தெளிச்சீங்கன்னா நிறையா வளர்ச்சி ஆகிடும். அது நம்ம தேவையில்லாத இப்போ ஒரு மல்லிகைப்பூ இருக்குன்னா ப்ரூன் பண்ணி விட்டிங்கன்னா அப்போ தெளிக்கலாம். பூ பூக்கிற டைம் தெளிச்சிருந்தீங்கன்னா நிறையா தேவையில்லாத பிரான்ச்சஸ் வரும். அப்போ நீங்கள் தரையில் கொடுத்துட்டு மேலே ஈயம் மாதிரி பஞ்சகாவியம் மாதிரி கொடுக்கலாம். நாம பயிர் அந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணோம். ஸோ அதுக்கான ஆலோசனை நம்ம உள்ள தலைவர் வழங்குறோம். தேவையான நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் நம்ம கைட் பண்ணோம். தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு நானூறு ஐநூறு ஃபோன் வரும். ஸோ அதனால் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் நாங்களே பார்த்துட்டு கூப்பிடுவோம். நமக்கு நிறைய சொந்த வேலைகள்லாம் இருக்கும். வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ண ரிப்ளை பண்ணுவோம். ஃபோன் பண்ணி கோச்சிக்காதீங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு நான் ஒரு நபர் ஒரு பத்து பேர் ஒரு நூறு பேர்ட்ட தான் அதிகபட்சம் நூறு பேர்கிட்ட பேசலாம். அதையும் தாண்டி ஃபோன் வரதால நம்ம நிறையா சிரமங்கள் இருக்குது. அதனால் கோச்சிக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நம்ம ரிப்ளை பண்ணுறோம்.
இப்போ ஒரு முறை தெளித்ததுக்கப்புறம் அடுத்த ம முறை தெளிக்க தெளிக்கிறதுக்கான கால இடைவெளி எவ்வளோ?
ம் இது நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஒரு முறை தெளிச்சா அடுத்த முறை எப்படி தெளிக்கலாம். இது வந்து டிபெண்ட்ஸ். இது agriculture, விவசாயம் வந்து ஒரு வாழ்வியல். இப்படிலாம் நம்ம ஸ்டாண்டர்டாக சொல்ல முடியாது. ஒரு நெற்பயிர் இருக்குது அப்படின்னா ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம் தெளிக்கலாம். இதுவே நீங்கள் ஒரு மிளகாய் இருக்குது, ஒரு இலை சுருட்டில் இருக்குது, ஒரு கத்திரி இருக்குன்னா அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு மூணு நாள் ஒரு டைம் கூட தெளிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா இருக்குது, சூழ்நிலை நல்லா இருக்குது, மழை பெஞ்சுன்னா இருபது நாளைக்கு ஒரு டைம் கூட தெளிக்கலாம். இது வந்து நம்ம பயிரில் பொறுத்து மாறும். சொல்ல நம்ம ஒரு ஸ்டாண்டர்டாக சொல்ல முடியாது. இப்போ தென்னைனா மூணு மாதம் ஒரு டைம் தரலாம். மானா அறுவடைக்கு அறுவடை முடிச்சு ஒரு மூணு நாலு மாதம் கேப் போட்டு திரும்ப ஒரு மாதம் ஒரு டைம் தரலாம்.
தென்னைக்கு மாதம் மாதம்லாம் கூட சொல்கிறாங்க ப்ரோடக்ட் சார், அப்படியும் தரலாம். பட் நான் ஒரு மினிமம் சொல்கிறேன். இது எல்லாமே பயிர்களை பொறுத்து சூழலை பொறுத்து முன்ன பின்ன மாறும். நல்லா வளமான மண்ணை கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாம். அதெல்லாம் வந்து ஒவ்வொரு அதெல்லாம் வந்து நம்ம ஒரு பயிர்களை பார்த்தோம் அந்த இடத்த வச்சு தான் முடிவு பண்ண முடியும்.
இப்போ நம்ம தெ தென்னையில் கொடுக்குறோம் சொல்கிறோம் இல்லைங்களா?
ம்
இப்போ சின்ன தென்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வேரில் க கட்டுறது பெஸ்ட்டாக, இல்லை பெரிய தென்னைக்கு வேரில் கட்டுறது பெஸ்ட்டானலாம் நிறைய கேள்வி சந் நேயர்கள் மத்தியில் வந்து கேள்விக்கு பஞ்சம் இல்லை, சந்தேகங்களுக்கு பஞ்சம் இல்லை.
ஆமாம் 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 ஆமாம். ம்
அவங்க நேயர்கள் தோன்ற கேள்விகள் நம்மகிட்ட கேட்குறாங்க. ஸோ இப்போ தென்னைக்கு மு முழுமையாக சொல்லிவிடுங்க, வேரில் கட்டுறது எந்தெந்த மரத்துக்கெல்லாம் வேரில் கட்டலாம், இல்லை எந்தெந்த மரத்துக்கு வந்து த நீங்கள் சொன்ன மாதிரி வே வேர் சுற்றி ஊற்றி விடலாம், தெளிப்பு முறை குட்டை ரகங்களுக்கு தெளிப்பு தெளிப்பும் பண்ணலாம்.
ம்
இதில் எது பண்ணால் ரொம்ப பெஸ்ட்டு?
ம் நல்ல கேள்வி. தென்னைக்கு எப்படி பண்ணால் ரொம்ப பெஸ்ட்டுனா, தென்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாலை வைக்காத கணக்கெல்லாம் வேரை சுற்றி ஊற்றுறது த செடி மேலே தெளிக்கலாம், ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. பாலை விட்டு காய்ப்ப ஆரம்பித்தா நீங்கள் ரூட் ஃபீடிங் பண்ணலாம். மரத்துக்கு இருபத்தஞ்சி எம்எல் பண்ணலாம். ஹைப்ரிட் மரம் இருபத்தஞ்சி எம்எல் பண்ணாலே போதும். ஒரு ஐம்பது பதினஞ்சு வருஷத்தை கடந்த மாதிரினா ஒரு ஐம்பது முப்பது எம்எல் நாற்பது எம்எல் கட்டலாம். அதான் தாங்க. ரொம்ப அதிகமாக கொடுத்தீங்கன்னா இது அமினோ ஆசிட்ஸ் மரத்தையே சாவடிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி அது கூட எவ்வளோ கலக்குறீங்களோ அது ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஐம்பது எம்எல் ஐம்பது எம்எல் தண்ணி அறுபது எம்எல் தண்ணி கலந்து நம்ம டைலூட் பண்ணி பண்ணணும். அது மாதிரி அது பண்ணுறப்ப நீங்கள் ட்ரை பண்ணி கொஞ்சம் லேண்டை பண்ணணும். அது சொசோனுங்கிறப்ப பண்ணிங்கன்னா எடுக்காது. வேறு சுற்றி ஊற்றுறப்ப சொசோன்னு இருக்கணும். சொசோன்னு இருந்தால் தான் ஈரப்பதம் இருந்தால் தான் மல்டிபிள் ஆகும். அது மாதிரி ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு சில வேலைகள் நம்ம கவனித்து செய்கிற மாதிரி இருக்கும்.
இப்போது மீன் அமிலத்து கூட ஏதாவது கலந்து அடிக்கலாமாலாம் கேட்குறாங்க. ஏன்னா ஆட்புலியை வந்து ச கம்மி பண்ணுறதுக்கு சார் மீன் அமிலத்து கூட வேறு ஏதாவது மருந்து கலந்து அடிக்கலாமா?
ம் ம் ம்
அப்படி கலந்து அடிக்கிற மாதிரினா எந்த மாதிரியான மருந்துகளை மீன் அமிலத்தை கலக்கலாம்?
தயவுசெய்து மீன் அமிலத்தை கூட தயவுசெய்து எந்த வித கெமிக்கலும் கலந்து அடிக்கவே கூடாது. அடிச்சுன்னா ரொம்ப ரொம்ப தேவையில்லாத கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும். சில பேர் அடிச்சுட்டு எங்கிட்ட சொல்கிறாங்க, அது மாதிரி செய்யவே செய்யுங்க. நீங்கள் மீன் அமிலம் கூட அத்தனை வகையான பயோ ஃபெர்டிலைசர் கலக்கலாம். சூடோமோனஸ் கலக்கலாம், நோய் இருந்தால் ட்ரைகோடர்மா கலக்கலாம், தண்டு புழு இருந்தால் வெட்டா மெட்டாரைசியம் கலக்கலாம், பெவேரியா பேசனை கலக்கலாம், பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ண வெட்டி சிலக்கானை கலக்கலாம். நீங்கள் இதை மாதிரி உயிர் உரங்களை தாராளமாக கலந்துடலாம், எந்த வித குறைகளும் இல்லை. பட் மீன் அமிலத்தை கூட கெமிக்கல் உரங்களை கலக்காதீங்க. கலந்தால் தேவையில்லாத ரியாக்ஷன் நடக்கும். ஏன்னா நம்மளை கலந்து கொடுத்துட்டு சொல்கிறாங்க, கலக்காதீங்க. ஓகேங்களா?
இப்போது இப்போது கெமிக்கல் விவசாயம் பண்ணுவாங்க, அடுத்து வந்து இந்த மீன் அமிலமும் இயற்கை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா?
கலக்க வேண்டாம்.
இப்போ இது ரெண்டுத்துக்கும் உள்ளான கால இடைவெளி இதை மாற்றி மாற்றி நான் பண்ணுறேன் சார், ஏன்னா ஒரேடியாக என்னால் இயற்கையில் மாற்ற முடியாது.
ம் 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 ம்
ஏன்னா இயற்கைக்குள்ளே வரேன்னா ஆல்ரெடி கெமிக்கலில் இருப்பாங்க. இப்போ இயற்கைக்குள்ளே வரும்போது இது வந்து எப்படி ஆல்டர்னேட்டிவ் எத்தனை நாள் இடைவெளியில் பயன்படுத்தலாம்?
ஆமாம், இது ஒரு இது ஒரு முக்கியமான கேள்வி. கெமிக்கல் கொடுத்துட்டு இயற்கை தரலாமான்னு தாராளமாக இன்றைய தேதிக்கு அவங்க தான் ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா இயற்கை விவசாயத்தை இயற்கையை புரிஞ்சுட்டு வர விவசாயிகள் ஒரு ஒரு அஞ்சு சதவீதம் கூட இன்னும் இவ்வளோ இவ்வளோ வீடியோஸ் வந்தும் ஒரு அஞ்சு சதவீதம் கூட இல்லை. கெமிக்கல் பண்ணுறவங்க ஒரு எண்பது சதவீதம் இருக்காங்கன்னா இந்த இயற்கையும் கெமிக்கலும் சேர்ந்து பண்ணுறவங்க இப்போ நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள தான் நம்ம வந்து முதல்ல கொண்டு வரணும். ஏன்னா எல்லோரும் எடுத்தவொடனே இயற்கைக்கு முழுமையாக மாற மாட்டாங்க. அவங்க தான் நம்ம சப்போர்ட் பண்ணணும். அவங்க தான் எனக்கு தேவை. ஸோ அவங்க என்ன பண்ணலாம்னா ஒரு பத்து நாள் கேப் விட்டு மீன் அமிலம் கொடுத்து ஒரு பத்து நாள் கேப் விட்டு இல்லை ஒரு வாரம் கேப் விட்டு நீங்கள் மற்றதை பண்ணிக்கலாம். ஒரே டைம் ஒரு குறைஞ்சது ஒரு வாரமாக இடைவெளி இருக்கணும். அப்போ தான் தேவையில்லாத கெமிக்கல் ரியாக்ஷன் நடைபெறாது. இன்றைக்கி தேவைக்கு அவங்க தான் நமக்கு தேவை. ஏன்னா எந்த ஒரு பொருளும் உடனே கொடுத்து சடனாக மாற்ற முடியாது. ஸோ அவங்க அதை புரிஞ்சுட்டு கொஞ்சமாக வருவாங்க. அதனால் தாராளமாக இயற்கையும் கெமிக்கலும் கலந்து பண்ணலாம், எந்த ஒரு தவறும் இல்லை. அந்த விவசாயிகள் நம்ம ஊக்குவிக்கிறோம். அவங்க வாங்க, கொஞ்சம் கொஞ்ச நாளாக காலப்போக்கில் நீங்களே இயற்கைக்கு நோக்கி வருவீங்க. ஓகேங்களா?
இப்போ நம்ம மீன் அமிலம் தயார் பண்ணுற சொல்லிட்டீங்க. இப்போ குறைஞ்ச இடம் வச்சுருக்கோம், நம்மக்கிட்ட வாங்கிக்கிறாங்க. இப்போ நிறைய பண்ணுறாங்கிட்ட இப்போ நம்ம அவங்களுக்கு பல்க் குவான்டிட்டியில் வாங்குற மாதிரி இருக்கும்ல, இப்போ அவங்க எப்படி பண்ணலாம்?
ஓகே, இந்த பல்க் குவான்டிட்டி வரவங்க சில பேர் வந்து ரெகுலராக தேவைன்னா நம்ம முதல்ல ஒரு லிட்டர் டெமோ பாருங்கள். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் ப்ரீ புக் ஒரு மூணு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பண்ணால் நம்ம தெரிய சில பேருக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுப்போம். அவங்களுக்கு கொஞ்சம் ப்ரைஸும் கொஞ்சம் குறைச்சி பண்ணி தரலாம். நாங்கள் ரெடியாக இருக்க ஸ்டாக்கை வந்து ஏன்னா நாங்கள் ஃபுல்லாகவே ஹேண்ட்மேட் பண்ணுறோம். எங்கிட்ட ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் ஸ்டாக் எப்பயுமே இருக்கும். ஏன்னா எங்களுக்கு பர்சனல் ஒர்க் இருக்குது, இஷ்யூ இருக்குது. அதனால் நம்ம ஒரு மூவாயிரம் லிட்டருக்கு மேலே அதிகபட்சம் நாங்கள் ஸ்டாக் வச்சதில்லை. இது வரைக்கும் மூவாயிரம் லிட்டர் வச்சிருக்கோம். பட் நிறைய பேர் வந்து உடனே வேணுறப்ப நம்ம ப்ரைஸ் குறைச்சிக்கிறாங்க. அப்படின்னால பண்ண முடியாது. மார்க்கெட்டில் கிடைக்குதுன்னா அது நம்ம யாரும் குறை சொல்ல, அவங்க ப்ராசஸ் வேறு, அவங்க வே ஆஃப் மெத்தட் வேறு. நாங்கள் வந்து ஃபுல்லி ஹேண்ட்மேடு ஒரு ப்ரொசீஜர் வச்சு இப்படி தான் ஃபாலோ பண்ணி பண்ணுறோம். எங்ககிட்ட வேணுன்னா நீங்கள் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஒன் எயிட்டிக்கு மேலே எங்களால் வந்து குறைக்கவே முடியாது. ஒரு நூறு லிட்டருக்கு மேலே இருக்குது. நீங்கள் இதுவே நீங்கள் இன்னும் எங்களுக்கு ரேட் குறையும் நீங்கள் முன்னாடியே நீங்கள் ப்ரீ புக் பண்ணி அட்வான்ஸ் பே பண்ணிங்கன்னா உங்களுக்காக ப்ரொடக்ஷன் பண்ணி தனியாக வச்சு கொடுக்கலாம்.
இப்போ நம்ம மீன் அமிலத்தில் என்ன மாதிரியான சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குது?
ஓகே, மீன் அமிலத்தில் அத்தனை சத்துக்களும் இருக்குது. ஆல் நைட்ரேட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி பத்தொம்பது வகையான சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக என்பிகேன்னு சொல்லிட்டு பேரோட சத்து அதிகமாக இருக்குது. அதில் என் நைட்ரஜன் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. நம்ம மீன் அமிலத்தில் எல்லாமே அதிகம். நம்ம என்ன மீன் அமிலத்தில் நம்ம பொட்டாசிக்கு வந்து வாழைப்பழம் கலரும், அதெல்லாம் பொட்டாஷ் என்ரிச்சாக இருக்குது. ஏன்னா பொட்டாசு ரொம்ப ரொம்ப குறைவான சத்து, சாம்பல் சத்து. நம்மகிட்ட பொட்டாசியம் நம்ம மீன் அமிலத்தில் இருக்குது, பாஸ்பரஸும் இருக்குது, iron, ferrous, molybdenum, magnesium, calcium கிட்டத்தட்ட அனைத்து சத்துக்கள் இருக்குது. அதோட அளவுகள் மட்டும் முன்ன பின்ன மாறும்.
இப்போ நம்ம நேயர்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு மீன் அமிலம் நம்மளால் சப்ளை பண்ண முடியுங்களா?
கண்டிப்பாக நம்ம நேர்களுக்கு நம்ம இப்போயே நம்ம கொஞ்சம் டிமாண்டில் தான் போயிட்டு கொடுக்கலாம். நிறைய ப்ராடக்ட்ஸ் நாம தயார் பண்ணிகிட்ருக்கோம். அதெல்லாம் நம்மகிட்ட கிடைக்கும், வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நம்மகிட்ட தரமான மீன் அமிலம் கிடைக்கும். வாங்கி ஒரு ஒரு லிட்டர் வாங்கி கூட நீங்கள் டெமோ பார்த்து நீங்கள் ஆர்டர் தரலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
Thank you.
நன்றி.